இந்திய மாற்று சினிமாவை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்றவர்களுள் முக்கியமானவராக கருதப்படுபவர் மிருனாள் சென். தன்னுடைய திரைப்படங்கள் மூலம் வழக்கமான வணிக சினிமாக்களின் கட்டுகளை உடைத்தெறிந்து அதற்கு சிறகுகளை அளித்தவர். பங்களாதேஷில் உள்ள ஃபரித்பூரில் பிறந்த மிருனாள் சென் அங்கு பள்ளி படிப்பை முடித்த பிறகு கல்கத்தா சென்று இயற்பியல் படித்தார். கல்லூரியில் அறிவியலை படித்த மிருனாள் சென் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து சமூக அரசியலையும் படித்தார். மார்க்சிய கொள்கைகளால் கவரப்பட்ட மிருனாள் சென் சமூகத்தை மாற்றுப் பார்வையில் பார்க்க தொடங்கியது இங்கிருந்துதான். பின்னர் சினிமா மீது ஆர்வம் கொண்ட அவர் கல்கத்தா பிலிம் ஸ்டுடியோவில் ஆடியோ டெக்னீஷியனாக பணியாற்றினார். 1955ஆம் ஆண்டு மிருனாள் சென் இயக்கிய முதல் திரைப்படமான ராத்பூர் வெளியாகி தோல்வியை தழுவியது. மூன்றாவது படமாக உருவான பைஷே ஸ்ரவான் அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. 1969ஆம் ஆண்டு இயக்கிய புவன் ஷோம் மிருனாள் சென்னுக்கு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. இந்திய சினிமாவின் கதவை இந்த திரைப்படம் திறந்துவிட்டது என்றே கூறலாம். அரசியல் சார்ந்த பல படங்களை இயக்கிய மிருனாள் சென் அதில் தன்னை ஈர்த்த மார்க்சிய சிந்தனைகளை படரவிட்டார். 70களில் இவர் இயக்கிய அனைத்து படங்களிலும் கல்கத்தாவை ஒரு கதாபாத்திரமாக சித்தரித்து அதன் அசல் மக்களையும் அவர்களின் சிக்கலையும் நம் கண்முன் காட்சிப்படுத்தியிருப்பார். இவர் இயக்கிய படங்கள் கேன்ஸ், பெர்லின், வெனிஸ் உள்ளிட்ட சர்வதேச சினிமா விழாக்களில் பல விருதுகளை அள்ளி குவித்திருக்கின்றன. மிருனாள் சென் தன்னுடைய படங்களில் பேசும் சமூக சிக்கல்களுக்கு முடிவை தேடாமல் அந்த பணியை பார்வையாளர்களிடமே விட்டுவிடுகிறார். குறிப்பாக 1979ஆம் ஆண்டு வெளிவந்த ஏக்தீன் பிரதிதின் என்ற படத்தில் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் வேலைக்கு செல்வதால் அவளை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது என அற்புதமாக காட்சிப்படுத்தியிருந்தார். சிறந்த இயக்குநருக்காக 4 முறை தேசிய விருது பெற்ற மிருனாள் சென் தன்னுடைய சமகால இயக்குநர்களான சத்யஜித் ரே, ரித்விக் கட்டக் உள்ளிட்டோருடன் ஒப்பிட்டு புகழப்பட்டார். சினிமா என்பது எந்தவித சமரசமும் இன்றி நம்முடைய சமூகத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த மிருனாள் சென் தனது படங்களின் மூலம் பல்வேறு சமூக சிக்கல்களை பேசுபொருளாக மாற்றி ஒரு கலைஞனின் உண்மையான பணி என்ன என்பதை உலகுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். தாமரை செல்வன், செய்தி பிரிவு, News7 Tamil.